கைஸ், AK64 படத்தை பொறுத்தளவுக்கு நம்ம பிரசாந்த் நீல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ஏகே மீட் பண்ணி ஒரு கதை சொல்லியிருக்காரு. ஸோ அந்த கதையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு ரொம்ப பிடிச்சி படத்தோட கதையை வந்து டெவலப் பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. AK64 படத்தை எண்டில் வந்து KGF 3யோட லீட் இருக்குது. அந்த லீடு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஆனால் அதே மாதிரி KGF 3லையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே நடிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்த நிலமையில இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட அப்டேட் வந்து எதுவுமே வராது இருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்க அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா AK64 வந்து 100% ஷோர் ஷாட்டாக வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் தான் பண்ணுறாரு. இதே Mythri movie makers GV Prakash Kumar same combo தான் இந்த படத்தை வந்து உருவாக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. பட் நம்ம எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பேன் இண்டியா ப்ராஜெக்ட் தான் வரப்போகுது. ஹோம்பாலே ஃபிலிம்ஸ்க்கு வந்து சைன் பண்ணியிருக்காரு ஏகே அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. அந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஏகே பயங்கரமாக ஒரு லைன் லெவலில் போகிறாரு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஆதிக்க ரவிச்சந்திரன் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஷாக்கிங்கில் இருக்காங்க. தொடர்ந்து ரெண்டாவது படமும் வந்து ஆதிக்க கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் போக போகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகேவோட ரேசிங் செஷன் அப்படின்றது அக்டோபர் தான் முடிய போகுது. ஸோ அக்டோபர் முடிச்சுட்டு படத்தோட ஒர்க்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தை 3 மந்த்லேயே எடுத்து முடிச்ச மாதிரி நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த படத்தையும் 3 மந்த்லேயே எடுத்து முடிச்சு கொடுப்பாரு அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிளம்புது. ஸோ கூடிய சீக்கிரமே மைத்ரி மூவி மேக்கர் சைட்லேருந்து ஒரு அஃபிஷியல் அப்டேட் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பட் சின்ன மிஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு படம், அதாவது AK64 வந்து பிரசாந்த் நீல்கிட்ட கொடுத்துட்டு அடுத்த படம் வந்து கண்டிப்பாக எடுத்துருக்கலாம் ஆதிக்க ரவிச்சந்திரன் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. பரவாயில்ல கைஸ், நீங்கள் வந்து இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறேன். Thank you friends.